ஹாய் ஹலோ வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளுடைய ஃபயர் ஃபேக்ட் சேனலுக்கு உங்க எல்லாத்தையும் மறுபடியும் வந்து இன்வைட் பண்றேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு வீடியோக்கும் நீங்க தரக்கூடிய இந்த அன்பான தருணங்கள் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு வீடியோக்கும் எங்களுக்கு வந்து பூஸ்டப் பண்ணிட்டே இருங்க, உங்களுடைய அன்பை கொடுத்துக்கிட்டே இருங்க. அண்ட் மறக்காம subscribe பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாம share பண்ணி, லைக் பண்ணி, ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிளஸ் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்காக வந்து அப்பப்ப டங் டங்குன்னு வந்து சத்தம் கேட்டுட்டே இருக்கும், நீங்களும் வந்து பார்க்கலாம். அண்ட் மிக முக்கியமா நம்மளுடைய ஃபயர் ஃபேக்ட் சேனல்ல நிறைய விஷயங்களை கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பியூட்டி கேர் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதுவும் இப்ப வந்து சூழ்நிலை எடுத்துட்டீங்க அப்படின்னா வெரி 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 பேடான ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. ஏன்னா சம்மர். இந்த சம்மருக்கு நம்மள நாம பாதுகாத்துக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணணும். ஸோ உடை உடுக்கணும் அப்படின்னா நம்ம கதர் ஆடை அந்த மாதிரி நம்ம வந்து அணிவிக்கணும். அதுதான் வந்து ரொம்ப பெட்டரா இருக்கும். ஏன்னா அந்த கதர் ஆடை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின்னோட ஸ்கின் வந்து உங்களுக்கு மாறும், எந்த விதமான உறுத்தல் எரிச்சல் அந்த மாதிரி எல்லாம் இருக்காது. அதே மாதிரி இன்டேக் அப்படிங்கிறது குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே வாட்டர் கண்டென்ட்ல இருக்கக்கூடிய காய்கறிகள், ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி சமையல் நம்ம வந்து சாப்பிடும்போது ரொம்பவே வந்து நல்லா இருக்கும். வயிறு எந்த நேரமும் குளிர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கும். ஏர்லி மார்னிங் பாத்தீங்க அப்படின்னா நைட்டு சமைச்சு வச்ச சாதத்தை தண்ணி ஊத்தி வச்சுட்டு காலையில எழுந்து சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இந்த மாதிரி நிறைய இன்கிரீடியன்ஸ் ஆட் பண்ணி நம்ம வந்து கஞ்சி மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா வயிற்றுக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும். நிறைய ஹீட்டை வந்து தவிர்க்கலாம். இந்த மாதிரி இதே வகையில நம்ம உள்ள மட்டும் கிடையாதுங்க, வெளியில இருக்கக்கூடிய அகத்தையும் நீங்க வந்துட்டு அழகா வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்காக இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஃப்ரூட் ஃபேஷியல் வந்து பார்க்க போறோம். ஸோ இது முழுக்க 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 ஒரு ஆர்கானிக் தான். இது வந்து நேச்சுரல் ஃப்ரூட்டை வச்சு நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த சம்மருக்கு நம்ம வெளியில போகும்போது நம்ம ஃபேஸ் வந்து டீட்டர்ன் ஆகும். கண்டிப்பா சூரியன் படும்போது கருப்பு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் கிடையாது, ரொம்ப டல் ஆயிடும். இந்த நேரங்கள்ல வந்து நிறைய நமக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து தீர்க்கணும். நாங்க வெளியில பார்லர் போகக்கூடிய கண்டிஷன்ல இல்ல, எங்க வீட்டுல நாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்க வந்து யோசிக்கும் போது, இந்த கேள்விகள் வந்து கேட்கும் போது கண்டிப்பா அதுக்கு ஒரு ரெமெடி இருக்கு அப்படின்றதுக்காக நம்மளுடைய ரேவதி மேம் இன்னைக்கு வந்திருக்காங்க. சோ அவங்கள வந்து இன்வைட் பண்ணி அவங்க இன்னைக்கு என்ன ஃப்ரூட் ஃபேஷியல் வந்து பண்ண போறாங்க, சோ சிங்கிள் ஃப்ரூட்டா, டபுளா, ட்ரிபிளா, இன்னும் நிறைய ஃப்ரூட்ஸ் வச்சு பண்றாங்களா அப்படின்னு நம்ம வந்து கேட்டுக்கலாம். ஹாய், welcome. வணக்கம் மேடம், வாங்க.
ஸோ நாங்கள் வந்து கன்சல்ட் பண்ணி பேசிக்கிட்டே இருந்தோம். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆரஞ்சு அது மட்டும் இல்லாமல் பப்பாயா அண்ட் வந்துட்டு பொமக்ரனேட் ஆப்பிள் அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாதுளை, இந்த நாலு பழமை வச்சுட்டு ரொம்ப சூப்பராக நம்ம வந்து மாடலை இன்வைட் பண்ணி ஒரு ஃபேஷியல் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இது கூட பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு ரா ரைஸ் பவுடர் வந்து வச்சிருக்காங்க ஸ்க்ரப்புக்காக. ஸோ ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். I think so எனக்கும் அப்புறமா பண்ணி விட்டீங்கன்னா நானும் வந்து அழகா மாறிடுவேன். ஸோ இந்த மாதிரி அழகா நீங்களும் மாறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஃபேஷியலை நீங்க வந்து ட்ரை பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம்.
இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் ஃபேஷியல் பண்ண போகிறோம். ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஃபேஷியல் தான். இப்போ ஒரு சிலர் பார்லர் போக முடியல, அப்படியே பார்லர் போனாலும் எங்களுக்கு ஆர்கானிக்காக ஏதாவது தேவைப்படுது, ஒரிஜினல் ஃப்ரூட்ஸில் பண்ணுங்க, க்ரீம் பேஸ் வேணாம் அப்படின்னு சொல்லி என் பார்லருக்கே ஒரு சில கிளைண்ட் கேட்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடியே பிஃபோர் சொல்லிட்டாங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி நாங்கள் வீட்லேயே ரெடி பண்ணி கொண்டு வந்துடுவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பப்பாளி, ஆப்பிள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பண்ணி தான் நம்ம இந்த ஃபேஷியல் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சென்சிட்டிவ் ஸ்கின் தான், பிம்பிள் அதிகமாக இருக்குது அப்படிங்கும் போது நீங்கள் என்ன பண்ணலாம்னா கிளின்சிங்க்கு ஆரஞ்சோட ஜூஸோ இல்லைன்னா லெமன் ஜூஸோ அவங்களுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இவங்களுக்கு வந்து ஆயில் ஸ்கின் கிடையாது, பட் சென்சிட்டிவ் ஸ்கின். அதனால இவங்களுக்கு நான் ஹோம்மேட் ப்ராடக்ட் மட்டும்தான் போடுறேன். ஓகேங்களா? இப்போ நான் கிளின்சிங்க்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக எடுக்கிற மில்க், அதாவது காய்ச்சாத பால் தான் ஃபஸ்ட்டு ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறோம். கிளின்சிங் அப்படின்னாலே கிளின்சிங் மில்க் தான், கண்டுபிடிக்கோங்கடா, கிளின்சிங் மில்க் தான் சொல்லுவோம். இப்போ நான் வெறும் மில்க் மட்டுமே வச்சு ஃபேஸை கிளீன்ஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைச்சாலும் பச்சை பால், அதாவது காய்ச்சக்கூடாது பாலை, ஆடையோடு இருக்கக்கூடாது. நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பாலை எடுத்து ஃபேஸில் நல்லா ஒரு டென் மினிட்ஸ் அப்ளை பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு லைட் மசாஜ் கொடுத்து வாஷ் பண்ணிங்கனாலே உங்கள் ஃபேஸ் நல்லாவே பிரைட்டாக இருக்கும். இந்த சம்மருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தயிர் கூட அப்ளை பண்ணலாம். புளிக்காத தயிராக இருக்கணும். தயிர் கூட ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த குட்டி குட்டியாக பிம்பிள்ஸ், அந்த கொப்பளங்கள்லாம் வருது இல்லைங்களா ஹீட்டுக்கு, அதெல்லாம் கூட வராமல் தவிர தவிர்த்துக்கலாம். இப்போ அப்ளை பண்ணிட்டேன். லைட் மசாஜ் கொடுக்குறேன் நான். ரொட்டேட்டிங் மசாஜ் தான் கொடுக்கணும். ஸ்கின்னை ரொம்ப ப்ரெஸ் பண்ணல நான், ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்கனால லைட் ரொட்டேஷன் மசாஜ் கொடுக்குறேன். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் பண்ணிங்கன்னா போதும். இப்போ நான் இதை வந்து ரிமூவ் பண்ணல. இது கூடயே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா பச்சரிசி மாவை வச்சுருக்கேன். ஸ்க்ரப்புக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்க்ரப்புக்கு வேற என்ன யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம் இருக்கு இல்லைங்களா, மாதுளம்பழத்தை நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கோங்க. கிரைண்ட் பண்ணிட்டு அந்த எசன்ஸை மட்டும் ஒரு கிளாத்தில் வச்சு வடிகட்டிட்டிங்கன்னா மேலே பல்ப்ஸ் இருக்கும், அதை எடுத்து நம்ம ஸ்க்ரப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் மில்க் ஆட் பண்ணிக்கிறேன்.
மில்க் இல்லை அப்படின்னா நீங்கள் ரோஸ் வாட்டர் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. சென்சிட்டிவான ஸ்கின் ஸ்கின் இருக்க சைடில் நீங்கள் வந்து ஸ்க்ரப் கொடுக்க வேண்டாம். நார்மலாக எங்கே டார்க் சர்க்கிள் இருக்கோ அங்கே மட்டும் கொடுங்க. ரொம்ப ப்ரெஸ்ஸிங் பண்ணக்கூடாது. லைட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்மால் ரொட்டேஷனில் நீங்கள் இந்த மாதிரி மசாஜ் பண்ணலாம். இங்கே நோஸ் கிட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒயிட் டாட்ஸ் பிளாக் டாட்ஸ்லாம் இருக்கும். இப்போ வந்து வெயிலுக்கு நம்ம ஸ்ட்ரீம் பண்ண முடியாது, ஏன்னா ஆல்ரெடி ஹீட்டாக இருக்கனால ஸ்ட்ரீம் போட்டால் இன்னும் ஃபேஸ் வந்து ஹீட் ஆகிடும். அதனால முடிஞ்சளவு ஸ்க்ரப்லேயே நம்ம வந்து ரிமூவ் பண்ண ட்ரை பண்ணலாம். போதும், நான் இப்போ வந்து தொடச்சிடுறேன். இது நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஐஸ் வாட்டரில் கூட நீங்கள் ஃபேஸ் க்ளீன் பண்ணுங்கள். நல்லா டைட்னிங் கிடைக்கும் ஸ்கின்னுக்கு. பச்சரிசி மாவில் நம்ம ஸ்க்ரப் பண்ணோம் இல்லைங்களா, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்படி டஸ்ட் பண்ணி விட்டுறணும். அது ஸ்கின்ல இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம அடுத்து பண்ணுறது மசாஜு. இப்போ அதில் வந்து இது இருக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஸ்கின்னை டேமேஜ் ஆக்கிடும், கீறல் விழுந்துரும். அதனால அது ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. இது பார்த்தீங்கன்னா ஆப்பிள், இது வந்து பப்பாயா. இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் நான் இப்போ வந்து மசாஜ் பண்ண போகிறேன். பப்பாயில மட்டும் கூட பண்ணலாம், ஆப்பிளில் மட்டும் கூட பண்ணலாம். நான் வந்து ஒரு ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன் மசாஜ்க்காக. நீங்கள் மிக்ஸ் ஃப்ரூட் கூட போட்டுக்கலாம், வாழைப்பழம் போட்டுக்கலாம், பப்பாளி, அது கூட நீங்கள் கொய்யா பழம் இருக்கு இல்லைங்களா, அதோட விதையை எடுத்துட்டு அந்த பல்ப்பு மட்டும் எடுத்து கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபேஷியல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டென் டேஸ்க்கு ஒன்ஸ் கூட பண்ணலாம். ஸ்கின்னுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் வராது. ஒரு டென் மினிட்ஸ் மசாஜ் கொடுங்க, மைல்டு மசாஜ் கொடுங்க. நீங்கள் பப்பாளி வச்சு மட்டுமே கிளென்சிங் பண்ணலாம், ஸ்க்ரப் பண்ணலாம், மசாஜ் க்ரீமாக யூஸ் பண்ணிக்கலாம், டோனர் பண்ணிக்கலாம், பேக் போட்டுக்கலாம். வெறும் பப்பாயால மட்டும் நம்ம இத்தனை இன்க்ரீடியன்ஸும் உருவாக்கலாம். எனக்கு ஸ்கின்னு நல்லாவே ஃபீல் ஆகுது, ரொம்ப ஸ்மூத்தாக ஆயிடுச்சு உங்க ஸ்கின்னு. ஓகே, நான் இப்போ ரிமூவ் பண்ணிக்கிறேன். எல்லா ஃப்ரூட்ஸும் நீங்கள் வந்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணும்போது தோலை எடுத்துருங்க. தோலை எடுத்துகிட்டு கிரைண்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும். இப்போ ஃபேஸ் பேக் போடலாம். இப்போ நான் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்லர் ஓரியன்டாக நான் உங்களுக்கு எதுவுமே சொல்லலை, ஹோம்மேட் ப்ராடக்ட் மாதிரி தான் சொல்லியிருக்கேன். பார்லரில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நடுவில் டோனர் போடுவோம், ஸ்ட்ரீமர் கொடுப்போம், அது எல்லாமே பண்ணுவோம். நீங்கள் வீட்டில் அதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கறனால ஹோம் ரெமடியில் எப்படி இதெல்லாம் வச்சு பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டிப்ஸு. இப்போ நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதில் வந்து முல்தானி மட்டி கலந்துருக்கேன், ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் ஹனி போட்டிருக்கேன். இப்போது நான் என்ன பண்ண போறேன்னா பச்சரிசி மாவு வச்சிருந்தோம் இல்லைங்களா ஆல்ரெடி, அதையும் இதோட கொஞ்சம் நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஃபேஸ் பேக்குக்காக தான் இதெல்லாமே. உங்கள் ஸ்கின்னை நல்லா ஷைனிங்காக பளிச்சுன்னு காட்டும். தேன் எதுக்கு கலந்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின் பிரைட்னிங்காக தான். இந்த வெயில் காலத்தில் டேன் ஆயிருக்கும் இல்லைங்களா, அது எல்லாமே ரிமூவ் பண்ணிடும். தேன் பட்டா முடி செம்பட்டை ஆகிடும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பவரான தேனும் நம்ம போட போகிறது இல்லை, ஸ்டோர் பண்ணி வச்சது தான். ஃபேஷியல் பண்ணால் நல்லா வெள்ளையாயிருவாங்க அப்படிங்கிறதுலாம் இல்லைங்க. ஃபேஷியல் வந்து மெயினாக எதுக்காகனா பிளட் சர்க்குலேஷனை நம்ம ஸ்கின்ல வந்து ஈவன் ஆக்கி காட்டுறதுக்காக தான் ஃபேஷியல் பண்ணுறோம். அதனால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின்னை டைட்டாக வச்சுருக்கோம், கொஞ்சம் பிரைட்டாக காட்டும். பிளட் சர்க்குலேஷனை நம்மளுக்கு வந்து ஈவன் பண்ணும். மந்த்லி ஒன்ஸ் கழுத்து நிமிருங்கடா, மந்த்லி ஒரு ஃபேஷியல் பண்ணோம் அப்படின்னா இந்த டேன்லாம் ரிமூவ் ஆகிடும். இப்போ பேக் அப்ளை பண்ணியாச்சு. கண்ணுக்கு மேலே வந்து ஆலோவேரா ஜெல் இருந்தால் அப்ளை பண்ணிக்கோங்க. பேக் போட்டு ஒரு இருபது நிமிஷம் விட்டுருங்க, நல்லா ட்ரை ஆகணும். ட்ரை ஆனதுக்கப்புறம் லைட்டாக ஒரு மைல்டு மசாஜ் மட்டும் கொடுத்துட்டு அதை ரிமூவ் பண்ணிக்கோங்க.
ஸோ நம்ம ஆர்கானிக் அப்படிங்கிறத விட நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பழங்களை வச்சு நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஃபாஸ்டான லைஃப்ல நம்ம வந்து நம்ம வீட்டில் நாமளே வந்து ஃபேஷியல் வந்து பண்ணிக்கிறதுக்காக, அதுவும் நேச்சுரல் ப்ராடக்ட். ஏன்னா கெமிக்கல் இல்லை அப்படின்னாலே நம்ம வந்து சந்தோஷமா எடுத்துக்கலாம். அது வந்து நம்ம வெயில்ல அலையக்கூடிய அந்த விஷயமா இருக்கட்டும், அல்லது உங்க ஃபேஸ்ல இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் இருக்கட்டும், மங்கு அந்த மாதிரி விஷயங்கள் வந்து மறையிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நேச்சுரலான ஃப்ரூட் வச்சு நம்ம பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இதுல வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம இன்டேக் எடுத்து எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து அடுத்த ஒரு கட்ட லெவல். ஸோ இது எல்லாமே இப்போ நம்ம யூஸ் பண்றது எல்லாமே வந்து இன்டேக்காவும் நீங்க வந்து எடுத்துக்கலாம், அவுட்புட்லயும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படின்னும் போது அவங்க பேசிக்கா பச்சை பாலை வச்சு கிளென்சிங் பண்ணிட்டு ஆஃப்டர் that பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஃப்ரூட்ல இதை வந்து ஆரஞ்சு அண்ட் உங்களுக்கு வந்துட்டு மாதுளம்பழம், பப்பாயா இதெல்லாமே மூணையுமே வந்து அந்த பல்ப்பை வந்து ரெடி பண்ணி எடுத்து அதை வந்து பதப்படுத்தல, ஜஸ்ட் ஃப்ரிட்ஜ்ல மட்டும் ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுட்டாங்க. ஸோ ஆஃப்டர் that rice ஃபிளாரோட சேர்ந்து மிங்கிள் பண்ணி ஸ்க்ரப் பண்ணி வந்து பண்ணாங்க. ஸோ ஃபைனல் டச்சா இப்போ நம்ம பப்பாளி வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ பப்பாளி வந்து பேக் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க வந்தப்ப இருந்த ஃபேஸுக்கும் இப்போ பண்ணக்கூடிய இந்த ஆஃப்டர் ஃபேஸ்க்குமே பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இது எல்லாமே நம்ம ஃபயர் ஃபேக்ட் சேனல்ல உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா, நீங்களும் உங்க வீட்டுல வந்து ட்ரை பண்ணுங்க, இவங்கள மாதிரி நீங்களும் வந்து அழகுபடுத்திக்க முடியும் அப்படின்றதுக்காக தான். ஸோ மறக்காம இன்னொரு விஷயமும் பண்ணணும், subscribe பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாம share பண்ணி லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்தது என்ன என்ன அப்படிங்கிறது உங்களால வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ பேக் போட்டாச்சு, ஒரு டென் மினிட்ஸ்ல நம்ம வந்து ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ணிட்டு எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலாம்.
ரொம்ப சூப்பரா அழகா வந்துட்டு ரெடி ஆயிட்டாங்க. ஸோ இது வந்து என்ன ரெடின்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம டல்லா இருக்க அந்த ஃபேஸை வீட்ல இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸை வச்சு, நேச்சுரலா விளையக்கூடிய ஃப்ரூட்ஸை வச்சு இப்ப நம்ம வந்து ஃபேஷியல் பண்ணிருக்கோம். ரியலி ரொம்ப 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 சாஃப்டா இருக்கு அவங்களுடைய அந்த ஸ்கின். அந்த சில்னஸ் வந்து நல்லாவே ஃபீல் ஆகுது. நீங்களும் ஃபீல் பண்றீங்களா? எஸ், நல்லா வந்து ஃபீல் பண்றாங்க. இதுதான் வந்து இந்த நேச்சுரல் ஃப்ரூட்டுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஹைலைட்டான விஷயம். ஸோ இந்த மாதிரி நீங்களும் உங்க வீட்ல வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்க ஃபேஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நார்மலாவே நம்ம வந்து பச்சை அரிசி மாவை வந்து நீங்க பால்ல, ரா பால்ல வந்து மிக்ஸ் பண்ணி நீங்க ஃபேஸ்ல வந்து ஸ்க்ரப் மாதிரி இல்ல பேக் மாதிரி போட்டீங்க அப்படின்னா இமீடியட்டா ஒரு பிரைட்னஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணிட்டு எங்களுக்கு கமெண்ட் வந்து பண்ணுங்க. ஸோ ஃபர்தரா உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் ஏதாவது நீங்க கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்களுக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு கண்டிப்பா ஆன்சர் பண்றோம். ஸோ நம்ம ஃபயர் ஃபேக்ட் சேனல்ல இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்காக எப்பயுமே காத்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்க செய்ய வேண்டியதை subscribe பண்ணிக்கோங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம ரொம்ப ரொம்ப சிறப்பா பாத்தீங்கன்னா நிறைய பியூட்டி டிப்ஸ் உங்களுக்காக வந்து இருக்க போது இமீடியட்டா குயிக்கா ஃபாஸ்டா நம்ம வந்து நம்மளுடைய ஃபேஸை அழகு பண்றதுக்காக நிறைய விஷயங்கள் உங்களுக்காக வந்து share பண்ண போறோம். And thanks a lot. And ரொம்ப ரொம்ப சூப்பரா வந்து பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தொடர்ந்து நம்ம பேஜை நீங்க வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க, share பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு இல்லைனாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஷேரிங் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். share பண்ணுங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஓரமா இருக்கக்கூடிய இந்த பெல் பட்டன் இருக்கு பாருங்க, டிங் அப்படின்னு நீங்க வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், நாங்க அப்டேட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்காக வரும். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் தொடர்ந்து உங்களுக்காக நம்மளுடைய ஃபயர் ஃபேக்ட் சேனல்ல. So don't miss it. So கண்டிப்பா subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, share பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான எபிசோட்ல நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.